வணக்கங்க அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Selvi vlog channel சார்பாக இன்றைக்கி கொஞ்சம் பூ இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். காஷ்மீர் ரோஸில் பாருங்கள், ஒரு 3 பூ பூத்துருக்கு. அப்படியே நம்ம மாடி தோட்டத்தையும் அப்படியே சுற்றி பார்க்கலாங்க. இன்றைக்கி பூவெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு இதில் பாருங்கள், ஒரு பூ பூத்துருக்கு, மஞ்சள் கலரில் சூப்பராக அழகாக. செவ்வந்தி கொஞ்சம் இருக்குது, பூத்த பூவெல்லாம் பறிச்சிக்கலாம். இன்றைக்கி பூவை அறுவடை பண்ணி நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சேலம் மாவட்டம் நோம்பிக்காக ஊருக்கு போகிறோங்க. அங்கே போய் எங்கள் அம்மாவிங்க தோட்டம், மாமனார் தோட்டம் எல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேங்க. இந்த செவ்வந்தி பாருங்கள், நல்லா மொக்கு இறங்கிட்டுருக்கு, மொக்கு பிடிச்சிட்ருக்கு. குடமிளகாயும் வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வந்துகிட்ருக்கு, பெருசாயிருச்சு. கொஞ்சம் மல்லித்தழை பறிச்சிக்கலாங்க இன்றைக்கி குழம்புக்கு. சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு மேலே தாங்க கிளம்புறோம். போதும், தேவைக்களவா போதுங்க. அடுத்தது செடிங்கெல்லாம் எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க. பாரிஜாத செடியும் பாருங்கள், சூப்பராக தளிர் எடுத்துகிட்ருக்கு, நல்லா வந்துகிட்ருக்கு. ரெட் ரோஸும் நிறைய தளிர் எடுத்திருக்கு, நல்லா சிறப்பாக வந்துகிட்ருக்கு. இது வந்து சாமிக்கு போட்ட பூ கொண்டாந்து அப்படியே போட்டுவிட்டுட்டேன். இதில் கொஞ்சம் பூத்த பூவெல்லாம் பறிச்சுக்கலாங்க. நேற்று மாடி தோட்டம் வந்து நீட்டாக எல்லாத்தையுமே கூட்டி விட்டுட்டேன். அவ்வளோதாங்க. செவ்வந்தியில் முடிஞ்ச அளவுக்கு பூ நிறைய கொடுத்துருச்சு, அறுவடையும் கம்மியாயிருச்சு. இந்த செடியும் பாருங்கள், சந்தன கலரு ரோஸு நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்கு, நிறைய மொக்கும் வச்சுருக்குங்க. இதில் எல்லாம் பூக்கள் முடிஞ்சிச்சு. குடமிளகாயும் நாற்று பெருசாகிட்ருக்கு, இன்னும் வேணுன்னா கூட 2-3 டப்பாவில் வச்சுக்கலாம். இதில் வச்ச குடமிளகாயும் சிறப்பாக வந்துகிட்ருக்கு. இதில் ஒரு ரெட் ரோஸ் ஒன்று இருக்குங்க, பறிச்சிக்கலாம். நம்ம செவடே ரோஸ்லேயும் இன்றைக்கி ஒரு 4-5 பூ பூத்துருக்குங்க. இது எல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம்.
இந்த சாதா ரோஸ்லேயும் இன்றைக்கி ஒரு 2 பூ பூத்துருக்கு. எல்லாம் கூட்டி விட்டுட்டேங்க. நேற்று சாயங்காலம் வந்ததை எல்லாம் ஃபுல்லாக கூட்டி விட்டேன். பன்னீர் ரோஸ்லேயும் ஒரு 2 பூ பூத்துருக்கு. இதையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. அடுக்கு செம்பருத்தியில் ஒரு பூ பூத்துருக்கு. இதையும் பறிச்சுக்கலாங்க. சந்தன கலரில் ஒரு 2 பூ பூத்துருக்கு. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அந்த செடியும் நல்லா வந்துட்டுருக்குங்க. மாடி ஃபுல்லாக கூட்டிட்டேன். நேற்று 2 மணி நேரம் ஆச்சு கூட்டி முடிக்கிறதுக்கு. செடிங்க எல்லாமே சூப்பராக இருக்குது. அடுத்தது முள்ளங்கி பாருங்கள், நல்லா இறங்கிட்டுருக்கு. நல்லா கிழங்கு சூப்பராக இறங்கிட்டுருக்குங்க. முள்ளங்கியும் சிறப்பாக வந்துட்டுருக்கு. ட்ரேகன் பழம் கட்டிங்ஸும் பாருங்கள், நான் இந்த பக்கம் மாற்றி வச்சதுக்கப்புறம் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு ரெண்டுமே. இதையும் கொஞ்சம் இதுலேயே வச்சுட்டேன். கம்போஸ்டிங் பாருங்கள், ரெடி ஆகிட்டுருக்கு. ஊருக்கு போயிட்டு வந்து பண்டிகை கழிச்சு தான் எல்லா செடிங்களுக்கும் எடுத்து வைக்கணுங்க. இதுவும் பாருங்கள், ஃபுல்லாக கீழே இறங்கிட்டுருக்கு. கத்திரிக்காய் ஒரு 2 இருக்குங்க, பறிச்சுக்கலாம். காய்கறி செடிங்க எல்லாம் நல்லா சூப்பராக செழிப்பாக வந்துகிட்ருக்குங்க. வெங்காயத்தாலும் பாருங்கள், நல்லா பெருசாயிருச்சு. வேணுன்னா பறித்து செஞ்சு சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது வெங்காயத்தாள். சூப்பராக வந்துகிட்ருக்கு. இந்த பொரியல் அவரைக்காயும் பாருங்கள், சூப்பராக பூ எடுத்துகிட்ருக்கு. பிஞ்சு இறங்கிட்டுருக்குங்க. பொரியல் தட்டைக்காயும் பூ எடுத்துகிட்ருக்கு. வெண்டைக்காய் பாருங்கள், ஒரு இலை ஒவ்வொன்றும் எத்த சோட்டிருக்கு. கழுநீர் தண்ணி கொடுத்துருக்கு. அப்புறம் மீன் அமிலமும் கொடுத்துருக்குங்க. செடிங்க வச்சதுக்கப்புறம் செடிங்கெல்லாம் சூப்பராக வந்துட்டுருக்குங்க. பீக்கங்காயும் பாருங்கள், பிஞ்சு இறங்கிருச்சு, பிஞ்சு இறங்கிட்டுருக்கு. நம்ம பதியமும் நல்லா பெருசாகிட்டுருக்கு, தளிர் எடுத்து வந்துருச்சு. நம்ம சாதா ரோஸ் குச்சியும் பன்னீர் ரோஸ் குச்சியும் ஜாதி முல்லை, இந்த அடுக்கு மல்லியும் பாருங்கள், சூப்பராக தளிர் எடுத்திருக்கு. இந்த சாதா ரோஸ் பாருங்கள், தளிர் எடுத்துகிட்ருக்கு. ஊருக்கு போயிட்டு வந்து எல்லா செடிங்களும் மாற்றி வச்சுக்கலாங்க. கீழிருந்து நல்லா தளிர் எடுத்து வந்துகிட்ருக்கு சிறப்பாக. பீக்கங்காய் பாருங்கள், 2 பிஞ்சு இங்கே 2 பிஞ்சு இறங்கியிருக்கு. அந்த பக்கம் ஒரு காய் இருக்குது. மேலே 2 பிஞ்சு இறங்கிட்டுருக்கு.
கொடிமல்லியும் பாருங்கள், சூப்பராக வந்துகிட்ருக்கு, நல்லா செழிப்பாக. நம்ம பேபி செம்பருத்தியில் கொஞ்சம் பூ இருக்குங்க, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். பேபி செம்பருத்தி இன்றைக்கி நிறைய பூ இருக்குங்க. அவ்வளோதாங்க, இதெல்லாம் நேற்று விட்ட பூ. இந்த செம்பருத்தி நல்லா சூப்பராக வந்துகிட்ருக்கு. அவ்வளோதாங்க. கத்திரிக்காய் ஒரு 3, கொஞ்சம் மல்லித்தழை குழம்புக்கு கிடச்சிருக்கு. பூ வந்து எல்லா கலர் பூவும் ஒரு அளவுக்கு கிடச்சிருக்குங்க. Selvi vlog channel பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். பாய்.